Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த T N P S C group four exam எல்லாருமே நல்லபடியாக எழுதியிருப்போம்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ அதற்கான ஆன்சர் கீ ரிலேட்டடாக ஒரு வீடியோ வந்து பார்ப்போம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, T N P S C group four exam நம்ம எல்லோரும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து நல்லா பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனல்லேருந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அதாவது ஓஎம்ஆர் ஷீட் எப்படி வந்து ஃபில்அப் பண்ணுறது, அப்புறம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஆகட்டும், hall ticket instruction, exam hall instruction, என்னென்ன மிஸ்டேக்கெல்லாம் பண்ணக்கூடாது, என்னென்ன மிஸ்டேக்கெல்லாம் பண்ணால் மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேனலில் நேற்று வரலுமே இன்றைக்கி காலையில் வரலுமே அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருந்தோம். வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு வேணுன்றவங்க வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்து அதில் தான் வந்து கொடுப்போம். வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்பில் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, அதெல்லாம் ஓகே. இப்போ எல்லோரும் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு இருப்பீங்க. எப்படி எக்ஸாம் பண்ணுங்க அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இல்லை எனக்கு தனியாக கூட மெசேஜ் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லலாம். அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக நான் என்ன சொல்ல போகிறதுனா, தயவு செஞ்சு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை டவுட்ஸோ ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு எப்படினாலும் உங்களுக்கு இருக்கிற டவுட்டு நிறைய பேருக்கு வந்து இருக்கலாம். அதனால் வந்து அதை கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு பதில் வந்து கிடைக்கும். அது வந்து மற்றவங்களுக்கும் வந்து தெரிய வரும் இல்லையா? இது வந்து ஒரு டிஸ்கஷன் மாதிரியும் நம்ம வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து எப்படி இருந்தது, உங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சா இல்லை வந்து ஈஸியாக இருந்துச்சா அப்படின்றதையும் வந்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து எல்லாரோட ஒப்பீனியனும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அவுட் ஆஃப் சிலபஸில் இருந்து ஏதாச்சும் வந்துச்சா, இல்லை கொஸ்டினில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்ததா, ஆப்ஷனில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்ததா அப்படின்றதையும் வந்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து இந்த மாதிரி டைமில் தான் வந்து கொஸ்டின்ஸ் எல்லோரும் வந்து தப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த டைமில் வந்து கிரேஸ் மார்க்ஸ் வழங்குறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்தணும், தெரிய வரணும் இல்லையா? அப்போ தான் எது ஒன்று வந்து கேட்கணுன்னாலும் எல்லோரும் சேர்ந்து கேட்டால் வந்து கொஞ்சம் அது நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். ஏதாச்சும் உங்களுக்கு மிஸ்டேக்குன்னு பட்டுச்சுன்னா தயவு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி ஆன்சர் கீ பிடிஎஃப் வந்து நான் அஃபிஷியலாக வந்து வந்த அஃபிஷியலாக வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து கொடுப்பாங்க. ஆனால் அது ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகும். அது வந்த உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ப்ரைவேட்டு தான் வந்து இப்போதைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவங்கவுங்க அந்த அகாடமிலேருந்து அவங்க ஒரு அந்த கொஸ்டின் புக்லெட்டை எடுத்து வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? அந்த பிடிஎஃப் லிங்க் வந்து நான் அப்லோட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி தாராளமாக வந்து நீங்கள் இது பண்ணலாம். ஆனால் அஃபிஷியலாக வரத்துக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகும். இதுதான் வந்து எப்போவும் நடக்கிறது, அதனால் சொல்கிறேன். ஓகேவா? மற்றபடி உங்களுக்கு ஏதாச்சும் பிடிஎஃப் உங்கள் அகாடமியில இருந்தோ வாட் எவர் உங்களுக்கு கிடைச்சாலும் எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி அந்த கொஸ்டின் புக்லெட் நம்பர் வந்து மாறி மாறி தானே வரும். அதுக்கேற்ற மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஓகே, உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டோ இல்லை வந்து இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை கொஸ்டின் பு புக்லெட்டில் ஏதாச்சும் தப்பு இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.